சர்பத்தா நாங்க இல்ல, நாங்கெல்லாம் சர்பத்தே கிடையாது.
கிடையாது.
அதுவும் நொங்கு சர்பத்து.
ஆறு ஏரியா நாங்க. அது என்ன, இது என்ன சர்பத்து?
நொங்கு சர்பத்து.
பஞ்சாமிர்தம் சர்பத்து.
நொங்கு பஞ்சாமிர்தம் சர்பத்து.
பஞ்சாமிர்தம் சர்பத்து.
மூணு மிக்சிங்கண்ணே.
பஞ்சாமிர்தம் நொங்கு சர்பத்து.
1 2 3
ரத்தம் குடுக்கல பத்தி ரத்தம்
3 4 5.
4 5.
இருக்காதா?
நொங்கு சர்பத், அதாவது அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இன்னைக்கு நொங்கு சர்பத் இவ்வளவுதான் இருக்கு.
நொங்கு எடுத்துட்டு இருக்கீங்களா?
பாருங்க,
மாதுளை, நன்னாரி, அப்புறம் அதுலயே ஒரு என்ஜாய்மெண்ட்
ஆமா, பட்டு குளு குளுன்னு
அருமையான நொங்குங்க, பதமான நொங்கு.
வேற மாதிரி இருக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு
அதை இப்ப நம்ம இது மண்ணாகி போச்சுங்க.
சரி, ஆரம்பிக்கலாம். ஏழு மாதுளைய உடைச்சு போடணும்.
மண்ணாயிட்டு இருந்தா பிரச்சனை, தொடச்சு போடுவோம் நாங்க.
அப்புறம் ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டி உருகிருமோ?
நன்னாரி பண்ணணும்.
எவனும் உள்ள போவாங்க வெட்டும்போது.
மைக்கு மைக்கு வெட்டு
பாருங்க, ஐஸ் கட்டி இப்பவுமே உருகிட்டு இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
கம்பெனி
அதுக்குள்ள பச்சை தண்ணியே ஆயிரும்.
நான் சொன்னேன்,
கேட்க மாட்டேன் சவத்தை
அது எப்படி ஒரு
டீம் கைஸ் கேட்க மாட்டேங்காங்க.
ஒரே உருகி
ஏழு கைகி உள்ள விட்டுறாங்களா?
தூக்கம் கொடுக்காங்க.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக முடியாது.
அவர் கொஞ்சம் மோசமான ஆளு, விட்டுறாரு.
அதான் சார்பா இருக்கு.
சடக்கு சடக்கு இப்ப தீட்டு, இப்பதான் தீட்டல் போட்டுச்சுங்க.
வேற ஆர்வ கலர் இருந்தாங்க.
அதான்
ரொம்ப ஆர்வத்துல பாண்டியனுக்கு. அப்படி இருந்தாதான் இந்த நேரத்துல முடியும்.
அப்படியே தூக்கிட்டு போவான். அப்ப எப்ப தூக்கிட்டு போவான்? நொங்கெல்லாம் குடிச்சு முடிச்சிட்டு
குடிச்சு
அப்புறம் தான் கொஞ்சம் சர்பத் போல ரத்தத்தை கொஞ்சம் இது பண்ணிக்கிடுவோம்.
அது உயிரோட இருக்கணும்.
அதான் ரத்தம் இதாகும்ல.
அந்த தண்ணி அந்த தொட்டில இருக்குல்ல, தொட்டில தூக்கி போட்டோம்.
பிரபு
இது ஊர் ரெண்டு ரத்தம்
அங்க இருக்கான் வராது.
எனக்கா சொல்லியிருந்தா
உனக்குதான் தர.
நொங்கு சர்பத் ஃபர்ஸ்ட் நொங்கு
நம்ம ரூபா தூக்கிட்டு வந்திருப்பேன். வீசி
எப்பா மலங்கிட்டாரு ரூபாவா?
குடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் நொங்கு சர்பத்.
நீ கொண்டு ஒரு மரத்தை விட்டு வைக்கீங்க.
அது ஒரு மலங்கிட்டாரு ரூபா. சரி சரி, மலங்கிட்டாரு ரூபா.
கடையில போய் நொங்கு சர்பத் குடிச்சா எவ்வளோ?
அந்த அதை போய் செத்துட்டேனா
அது இருக்கும் 20 ரூபா.
50 ரூபா.
என்ன
இல்ல யாருக்காண்டா 60 ரூபா.
10 ரூபாய்க்கு 3
நாங்களும் பிளான் வச்சிருக்கோம். நிறைய நுங்கு வந்ததுக்கு அப்புறம் ரோட்டு கடையில போட போறோம்.
20 ரூபான்னு சொன்னாங்க.
சீப்
கடை போட
கடை போட வரோம்.
அண்ட் பெஸ்டா. எங்க யூடியூப் சேனல் வீடியோ பாத்தீங்கன்னா 20 ரூபா, பார்க்காம இருந்தா 40 ரூபா.
ஒரு குளம் 10 ரூபா. குளம் 10 ரூபா.
கொடுக்குறவங்களுக்கு கொலை கொடுத்து
அரிசி, நெல்லு, வீட்டுல இருக்க புக்கு, இரும்புலாம் கொண்டு வந்து அந்த பண்டை மாத்து முறையா அந்த மாதிரி
பண்ண
ஏ ஆமா சார்,
பொருளை தந்து பொருளை எடுத்துக்கலாம்.
ஏங்க
நம்ம இந்த அரிசிலாம் கொடுத்து நம்ம பைக்
இல்ல ஞாபகம் இருக்க.
இது காயெல்லாம் கிடங்க.
ஏழு காயலங்கடையில பழைய காலத்து பண்டை மாத்து முறை. அவங்க காசு தான் தரணும்.
இது கொடுத்தா வாங்கிடணும்.
இது வந்து நம்ம எதுக்கு தெரியுமா? விழிப்புணர்வு.
அது
காசு முக்கியம் இல்ல, அன்பு பாசம் தான் முக்கியம்.
அப்போன்னா ஒரு எள்ளு தந்தீங்கன்னா ஒரு நொங்கு ஃப்ரீ.
அதுக்குதான் இன்னும் கொஞ்ச நாளா நொங்கு சர்பத்து கடை போட போறோம்.
பக்குவமா இருக்கும்.
இது வந்து சரி வேண்டாம் கேளுங்க.
வெட்டுங்க பிராண்ட்.
நாளைக்கு என்ன
நாளைக்கே பைக் எடுத்துருவாரு. RS 200.
ஆமா,
அடுத்த நாள் மதிப்பு கிடையாதுங்க.
அடுத்து என்ன வீடியோ போடுதா என்ன
அவன் வந்து இது மாதிரிங்க, அது மாதிரி ரெண்டு ரெண்டு
வெட்டுற
செல்லே ஒரு மாசத்துல எடுத்தோம்னா பைக் 5 மாசத்துல எடுத்துரும்.
இருக்கு.
என்ன
5 மாசமா
5 மாசங்கிறது அதிகம்.
அதிகம் இங்க அது
5 மாசம் காருக்கு
காருக்கு தான் 5 மாசம்.
அது டேக் ஒரு தர்கர் ஃப்ரெண்ட் ஒன்று தெரியுமா? அது அவன் தான்
அப்ப செகண்ட் ஹேண்ட்ல பைக் எடுக்க போறான் புதுசா.
புதுசு
செகண்ட்ல புதுசு ஒரு இப்ப இவன் நைட் ஷிஃப்ட் போறான்ல,
புதுசு. இந்த வர NS 400 வந்துதான்.
நைட் ஷிஃப்ட்டும் போறானா? அப்ப எடுத்துரும்.
நைட் ஷிஃப்ட்டும் போறான்.
இந்த NS 400 bike கொடுத்துருந்தான். அந்த பைக் NS 400 அது வாங்க போறான்.
ஒரு நாளைக்கு 3 சீட்டு போறோம்ல, இங்கே கிடையாது.
நைட் ஒரு மணி நேரத்துக்கு தான் தூக்கம்.
அது கிடையாது நினைக்கிறேன்.
பூரா. அதுவும்
அது எதுக்கு? அது வந்து
கனவுலே பைக் ஓட்டதான் நம்மள.
ஆமா
இப்படி
கரு புருன்ட்டு
நாடு தானே நீங்க நல்லா விடுவீங்க.
கண்டிப்பா அவர் ஆனா பைக் எடுத்துருவாரு. இவர் விடாமுயற்சிக்கு அடுத்த வீடியோ வந்துடும்.
அது ஒரு நாள் வீடியோ வரும். ட்ரீம் அச்சீவ்.
ஒரு நாள் நடக்கும்.
அடுத்து ஒரு நாள் பல நாள் கனவே.
ஒரு நாள்
இப்ப இந்த
அடுத்து
நிஜமே.
பாட்டு கிடைக்க மாட்டேங்குது, எடிட் பண்ணி போடணும்.
அது போட்டு ஸ்டோரி போட்டவங்க மென்ஷன் பண்ணிடுவான்.
சும்மாரு சும்மாரு நோண்டாதீங்க, பேட் வேர்ட்ஸ் தள்ளி தள்ளியே ஸ்டார்ட் பண்ணி போயிடுவான்.
இவன் பைக் ஓட்டணும்னா தலை வேற செய்வான்.
அப்படியே இப்படி ஷோரூம்ல இப்படி இங்க ஒரு லுக்கு இங்க ஒரு லுக்கு.
ஆளு RS 100 ஒரு இதுல ஓரமா ஒரு கிடக்கு. அது எப்படி ஸ்டார்ட் ஆகும் தெரியலங்க.
அது இன்ஜின் சீஸ் ஆயிட்டு பாத்துக்கோங்க.
அப்படியே அவர் நைஸா குடிக்காரு.
கொரிப்பு இல்ல சவிப்பு.
இந்த தருணத்துல சண்டை
இந்த நொங்கு மேலே இருக்கு. நீங்க இருங்க, மேல சாப்பிடுங்க.
இந்த வர சொல்ல முடிய மாதிரியே பண்ணுதாங்க.
இந்த நேரத்துல வந்து அடிபடி விழுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ், சண்டை ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப மேல இருக்கு.
எவ்வளவு நேரம் தான் போறது?
அப்படி இவ்வளவு அடுக்கி வச்சுட்டு எப்படி வெறி ஏத்தி விடக்கூடாது இல்ல. அபி
விஸ்வா கால் இப்போ போப்பது ஃப்ரெண்ட்ஸ்.
அபி அபியாளு என்ன
ஓ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு
ஃப்ரெண்ட்ஸ் மாதுளை பழம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
பதிக்காவது தான் அடுத்து.
பார்ப்போம்.
கீழே பாத்தியா நொங்க நான் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படி இல்ல, நொங்கு இல்ல, நாங்க எல்லாம் நொங்கு இல்ல.
நொங்கே நாங்க தான்
அடுத்து
அது அவங்களாப்பா.
பயங்கரமா இருக்கு பாத்தியா?
அவனேதான் வடக்கையால் நீனே வடக்க மாதிரி இருக்க.
நொங்கே நாங்க தான்
விட்டோம்ல, எவனுக்கு அனுப்பி விட்டான்.
எனக்கு அனுப்பிவிட்ட.
அவன் நிறைய வரும் எனக்கு.
நொங்கே நாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் அனுப்பிவிட்டான்னு சொல்லுவேன். அப்புறம் ஒரு அரை மணி பார்த்தா மறுபடியும் எனக்கு வந்துட்டு
அதுக்கு கமெண்ட் ஏங்க இப்படி போடுங்கன்ட்டு. அம்மா நாங்க இருந்தா நொங்கு இல்ல இடமே இடம் அப்படியே சொல்லுவான். மறந்து எனக்கு அந்த இது
வேற இன்னொருத்தவங்க தெரியுமா ஜிபி
அது கமெண்ட் பாத்தியா?
கமெண்ட் எல்லா கமெண்ட்டுமே பார்ப்பேன்.
பையகாரன் தமிழ்ல பேசுங்க நிறைய போடுறாங்க.
கமெண்ட் எல்லாமே பார்ப்பேன்.
நீ எனக்கு விட்றா, நான் சாப்பிடுவேன்.
சரி ரைட்டு, ஒருத்தர் கையை பறி விடுறாங்க.
இல்ல வேண்டாம், அடுத்த வரும்.
சண்டை போடாத ஏமல நொங்கு ஏகப்பட்ட நொங்கு இருக்கு.
சவத்தை இந்த நொங்குக்கு சண்டை போடுறாங்க.
எதுக்குடா இப்பவுமே இப்படி சண்டை போட்டு?
இல்ல மைக்ல ஈக்ல போட்டு விட்றாங்க, மைக்ல ஏதோ சிந்திறாங்க.
இன்னும் வருஷம் இருக்கு.
இன்னும் நம்ம நாள் கிடக்கு நொங்கு குடிக்கிறதுக்கு.
அதான் ரெண்டு ஆரஞ்சு எப்படி இருக்குன்னு.
நொங்கே
மைக்
இல்ல இது ஃபுல்லா
தின்னதே இல்லாத மாதிரி நம்ம
காஞ்சி போய் கிடக்க மாதிரி தான் ரொம்ப மேய்தா இருந்து.
குட்டி காய் அதெல்லாம்.
மக்களே அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சுட்டது யாரு? பினிஷ். நெக்ஸ்ட் அந்த அண்டாங்க
அண்டா இருக்கு.
இத்துடன் இது எல்லாத்தையும் போட்டு
அண்டால போட்டு கலக்கு கலக்கு கலக்கி
இந்த கரண்டிய வச்சு
கிண்டி
ஓகே,
பக்குவம்.
தெளிவா சொல்லுங்க டாடி.
அத சொல்லி சும்மா இழந்தாலோட எப்படி என்ன
அதான் இப்படி அப்படின்னா என்ன கதை?
பார்த்து
அது நொங்க எடு.
நொங்கட்டி டீட்டெயில் சொல்ல வேண்டாம் என்ன?
அவன் செல்லு வைப்பூர்ல இருக்கான் போல.
கொஞ்சம் விட்டுருந்தா நொங்க மாட்டேன்.
மாத்தி போட்டுருங்க, அது சின்னதா இருக்கும்.
அடுத்து
இங்க இங்க இப்படி இங்க இப்படிதான் இருக்கான்.
பாண்டியன்லாம் ஏர்பட்ஸ் தான், அவனுக்கு ஒரு கேபிள் கொடுத்த மாட்டேன்.
நேத்து மாணிக்கம் அங்க அது ஒண்ணும் இல்ல.
ஓகே ரைட், அப்ப கைய முறுக்க போறான்.
இப்ப அவன் ஃபார்ம்ல இருக்கான் இப்ப.
இல்ல, நம்மகிட்ட வர மாட்டேங்குது.
எப்பா லாக் போட்டுறதப்பா போன பாச போன உள்ள எடு.
பேசுறதுக்கு ஒருத்தன் இல்லப்பா.
போடு.
அவன் கத்துனான்னு வையன், இங்க ஒரு பையன் இருக்கும்பா.
அவன் கேமரா தூக்கிட்டு அவன்
அவன்தான் இப்ப நம்ம கேமராமேன் அவன் தான் இப்போ. அதான் அமைதியா இருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அவன் கத்துனமா தாங்க முடியாது.
ஆமா, அதோட தோனி வந்தா எவ்வளவு சவுண்ட் 127 டிபியா பிபியா அதே மாதிரி இருக்கும்.
இங்க எங்க ஊர்ல எல்லா ஊர்லயும் சண்டை போட்டா ஏதாவது வெட்டு குத்தம் அவங்களுக்கு இங்க கத்தி கால் செவிடாயிரும்.
ஒருத்தன் கத்துனா போதும் 50.
அவன் அப்படி ஓடி வந்து
இங்க எங்க ஊர்ல நிறைய செவிடு இருக்காங்க.
நாங்க கல்யாண வீட்டுக்கு மைக் வச்சு தான் கூப்பிட மாட்டேன் சாப்பிட வர சொல்லி. இவங்கதான் கத்த சொல்லுவாங்க சாப்பிட.
பேசுறதுனாலே போதும், எல்லாரும் சாப்பிட வாங்கனாலே வந்துருவாங்க எல்லாரும்.
அதான்
ஏன்
ஏன்னா நம்ம கேமராமேன் சவுண்ட் அப்படி.
தலைவன் சவுண்ட் அப்படி.
நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போ இல்ல
பொண்ணு மாப்பிள்ளை
வேண்டாம்ல.
அதை தூக்கி அங்க வைக்காமல இது எல்லாம் எங்களுக்கு யாருக்கு அது?
பொண்ணு மாப்பிள்ளை வர சொல்ல வேண்டாம், ஓடியாங்க ஓடியாங்கன்னா வந்துருவாங்க. அப்படி
எனக்கு தான். அந்த நாய் பாக்கெட்ல ஒரு நேரம் வச்சுட்டு பேண்ட கொடுத்துட்டான்.
என்னது ஸ்பூனா?
நீ
போன
அவள முதல் 4 ஸ்பூனு 2 பேரும்
என்ன வார்த்தை கேட்ட?
தூரப்படாக்கு அப்படி கையில தான் தருவாங்க.
அந்த கடை போல இருக்க
ஒரு குரோம்ல எழுதுல போட்டு விட்டீங்க டவுன்லோடு.
அந்த ஏதோ என்னது கிரியேட்டரா, கிரியேட்டர் ஸ்டுடியோ, கிரியேட்டர் ஸ்டுடியோ.
படமா?
அது எதுக்கு இந்த அகல இப்பயே அப்லோட் பண்ணிடுறாங்க, ஆப் தேவையில்ல, டெலிட் பண்ணிடு.
அப்ப டெலிட் பண்ணிடுவா.
117 MB storage தட்டு.
ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ்க்கே நான் ஒரு 30 நிமிஷம் டேக் எடுத்துட்டோம்ல.
அதுக்குள்ளேவா? எப்படில
ஏன்னா நீங்க அப்படியே எடுக்க எடுக்க நானே எடுத்துட்டேன்.
டீச்சர் நம்மள கலாய்க்க.
இல்ல எல்லாருக்கும் 2 கிளாஸ் பத்துமா?
ஆ?
எல்லாருக்கும் பத்துமா?
வேற அதிகமா தான் இருக்கும்.
கிளாஸ் கொண்டு
பட்டை ரெடி பண்ணி
பட்டதான் இதாகும், கம்மியா பிடிக்கும், கிளாஸ் அதிகமா பிடிக்கும். குடிச்சு விடுவான் மடக்கிறது பண்ணிட்டு.
தண்ணியை கொடுத்தாலே ஜூஸ் குடிச்சாலே
செத்துறாத, ஒழுங்கா உட்காரு.
ஆ
அதான்
சாவ மாட்டேன்டா.
அது வெள்ளை வெள்ளையா நிறைய கிடக்கல,
இது எலும்பு காசு வச்சா
அப்படியே குட்டி
லாஸ்ட்
பறந்து போயிடும்.
போட்ட அந்த குட்டி போட்ட
அது நல்லா இருக்கும்.
ஏன் சரி வேலை இல்ல வாட்ஸ்அப் இல்லையா?
பூனை சுத்துற மாதிரியே ஒரு மாதிரி நெருங்கிட்டே
அது லைட்டா எலும்பு.
ஃபுல்லா சுத்தி அப்படி நீ வந்து அப்படி முடிக்க அந்த
அமைதியா அமைதியா இரு.
அந்த மாதுளை பழத்தை அப்பல இருந்து பிடிச்சிட்டு இருக்கான்ப்பா.
அது வீட்டுக்கு எட்டு போகணுமா?
ஆளே
என்ன பண்ணலாம்?
அவன் 6 பேரும் மாதுல
நான் கேட்ட தரமாட்டேங்கா. கம்ப்யூட்டர் எப்படி வச்சுக்கிறேன் அப்படி வச்சுக்கிறான்.
கெட்டாது கரெக்டா
அது கேட்டுரும், பின்னாடி தான் மைக் இருக்கு.
கேக்கலையா?
மைக்கு உங்க கேட்டாரா?
கேட்டா
அபி 6 பேர் மாதுல தான் இல்ல.
உங்க டிக்கி பெறத்தால தான் இருக்கு.
அபி அபி
சொல்லு. அந்த
உள்ள போட்டு விட்டுருவா.
இந்த வயசுல ஏமா லவ் பண்ணிட்டாலே
இதெல்லாம்
போட்டு பாய் போடு.
சும்மா இருங்கப்பா.
அப்படி அட்டை போய் அருள் மாத்தி மாத்தி அட்டை.
அது சொல்றது யாரு?
இல்ல ஆள் பேர நம்ம ஊர் வெளியூர் பேரை சொன்னா கூட நம்ம ஊர் பேர்லாம் சொன்னீங்கன்னா
அதான் பீப்ல போட்டுரும்.
சிக்காயிரும்.
சண்டை வந்துரும்.
அபி அந்த இதை வச்சிருந்ததுக்கு மாலுபடி
ரோல வருங்க,
போனு பைத்தியம் இது.
ரோல கெட்டாத்தமா வரும்.
அப்புறம் அழாத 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 அழாத.
அபி ஏழு அபி அபி ஏழு ரூம்
அது யாரு?
வீட்டுல போட்டு விடு, பிளாக் பண்ணி போடு.
எப்படி அட்டன் பண்ணுவா?
பிளாக்
சாப்பிட்டு அட்டன் பண்ணி பீச்சா இருங்கன்னு சொல்லுங்க.
போட்டு ஏசி
அது எப்படி இருக்கு?
ஏன்னா அட்டன் பண்ணா இதுல கேக்கும்.
வேண்டாம்ல.
எடுத்துட்டே இருக்கீங்க.
இந்த வீடியோ அவங்க பாப்பாங்கல்ல.
அபி ஏழு ரூம் வச்சுக்கோமா, உமர் போன் வச்சு கூட்டான்.
ஏற்கனவே பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த ஜேபிக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பொன்ராஜுக்கு கேட்டிருக்கோம்.
உண்மையா கேட்க.
கேட்கல பொன்ராஜ் யாரு போய் சொல்லாத.
ஆ போமா
அது எப்படி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு வாட்டி
ஜேபி கேக்க.
கேட்டு மாப்பிடா.
ஜேபின்னு இருந்துச்சு தெரியுமா?
இப்பமா
ஆமா ஆமா.
அம்மா தான் போன் வச்சு கொடுத்தான் ஒரு 5 நிமிஷம் ஒரு காமன் முன்னாடி.
ஜேபி எம் ஹைச்சா?
போங்க, முடிச்சுட்டு போங்க.
அது கண்ணாடி வந்த வேலைப்பா.
10 நிமிஷம்
அது
ஆமா.
யார் பார்த்த நீதான் ஆரம்பிச்ச.
நீ பார்த்த வேலைதான்.
அவள் அப்ப பாஸ் பண்ணா எனக்கு அவள் பேசும்போது பாஸ் பண்ணியா நினைக்கிறேன்.
அடுத்தால அடுத்தது கெட்ட மாட்டேது கை.
கேமராமேன் கொஞ்சம் சேட்டை கொடுக்காரு.
தொடும் பயன்.
அதை கேட்டியா? தண்ணி எனக்கு தண்ணி எடுத்தாரு.
இந்தா
ஏன்னா எட்ட மாட்டேங்குது மைக்.
நீ தண்ணி குடிக்கலே குயிக்கோல ஐஸ் போட்டு குடிக்கலே.
இந்தா.
ஐஸ் வாட்டர் இதை ஐஸ் வாட்டர் போய் குடிச்சு பாரு சொல்லுதேன்.
ரொம்ப அந்த ஐஸே குடி, ஐஸ் தண்ணி திங்காத
தண்ணியே குடியாத மாதிரிலாம் பேசுறேன்.
அவன் இப்ப நான் நம்ம கிட்ட வந்தாச்சு.
இல்ல உண்மைக்கு எனக்குலாம் ஐஸ் தண்ணி ரொம்ப பிடிக்கும்.
மறந்துட்டு கிடக்கானு.
ஏன்னா என்ன பிரிட்ஜே கிடையாது, எனக்குலாம் கூலிங் தண்ணியே கிடைக்காதுன்னு எங்க வீட்டுக்கு போனோன்னே அந்த தண்ணி எடுத்து குடிச்சா அதுவே ஒரு ஹீட்டா இருக்கும்.
அப்ப மண் பானை தண்ணி குடிச்சிட்டு ஜம்முன்னு இருக்கும்,
அதான் மச்சான் போல. எங்க இல்லைன்னா எங்க சாக்கடத்துல கொஞ்சம் ஒரு கேன போட்டு நல்ல ஜில்லுன்னு இருக்கும்.
ஜில்லுன்னு இருக்கும்.
அது ஃபுல்லா தெருவே சாக்கடையான்னு இருக்கு.
உங்க தெரு குடிக்காத சடையால
ஆமா, அப்பா ஃபுல்லா வீட்டுல குளிக்க இருக்கும்.
என்னடா உங்க தெரு
I call you back தட்டுங்க.
வெயிட் கர ஒரு 20 மினிட்ஸ்.
மறுபடி மறுபடி என்ன
அவ்வளவு கால் வராது.
வராத.
வந்துட்டே இருக்குல்ல.
மீண்டும் மீண்டுமா?
அதே எப்படி?
வேணா வந்து பாரு.
ஏன் பேசுறியா? நானும் நோய் எடுத்துருக்கேன்.
அந்த சைடுல தான் வீடியோ போயிட்டு இருக்கு.
அப்பா,
ஃப்ரெண்டுனா என்னது?
சொன்ன ஃப்ரெண்டு.
சும்மா நார்மலா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 3 நேரம் கேட்கணும்.
சாப்பிட்டியா தூங்க கேக்குறது ஃப்ரெண்டு.
பெஸ்டினா இல்ல இல்ல
நாங்களும் ஃப்ரெண்டு தான்ட்டு விடவே விடு, நாங்களும் ஃப்ரெண்டு தானே.
ஆமா, ஃப்ரெண்டு தான்.
எனக்கு போன் அடிக்க.
இல்ல இல்ல சாப்பிட்டு
காலைல யாருக்கு அடிச்சேன்?
அதான்
காலைல யாருக்கு அடிச்சேன்?
இல்ல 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 இல்ல. எனக்கு நார்மல் ஒரு பொண்ணு ஃப்ரெண்டுனா 3 நேரம் சாப்பிட்டியான்னு கேட்கணும்.
சரி,
பெஸ்டினா 3 நேரம் ஊட்டி விடவான்னு கேட்கணும். லவ்வர்னா நம்ம சேர்ந்து சமைச்சு சாப்பிடுமான்னு கேட்கணும்.
ஒன்னா
அதான்
இப்ப இப்படி போய் இப்ப போன் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் லவ்வர்.
நீ மலுப்பு வந்தால
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
எப்படி எப்படி இதான் லவ்வர்.
ஏன் டாபிக் வாங்க வந்தால?
இது வந்து லவ்வருக்கு மேல
ஒய்ஃபுக்கு
இது நிச்சயதார்த்தம் ஆகி பூ வச்சு
நேரி வாழ் ஒய்ஃபுக்கு கீழே
வேற ஏதாவது சொல்லியிருப்பேன். அவன் வந்து 5 அறிவுலையும் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு.
அப்படியா?
அவன் வந்து எப்படின்னா கெட்டி பிடிச்சாலே குழந்தை பிறந்தா நினைச்சிட்டு இருக்கான்.
யாரு?
அந்த கேஸ் யாரு?
ஓஹோ அருணாச்சலம்.
அவன் அந்த மாதிரி.
அவன் அருணாச்சலம். உண்மையாதான் நீ? ஆமா, அதான் உண்மை.
ஆமால முத்தோட உடம்பு
ரெண்டு பேரும் ரூம்குள்ள போனாலே குழந்தை.
ஓஹோ அப்படிலாம் இருக்கா?
நீ வந்து சினிமா மட்டும் தான் பாத்திருக்க, உள்ள எல்லாம் குரோம்ல போய் பாத்துட்டாங்க.
எதுக்கு வந்து பிறகு
அபியே மாதிரி என்ன பண்ணுதான் பாரு. ஏதோ தடவு.
சும்மா உட்காந்து
ஒரே சேட்டிங் தான்.
ஆமா அவன்
சரி போதும்பா, எவ்வளவு நேரம்பா?
ரெண்டு எடுத்தாள.
சரி கடையிலே போய் 60 ரூபா கொடுத்து குடிச்சிருக்கலாம் நினைக்கிறேன்.
இல்ல ஆமா நம்ம இனிமே அடுத்து நுங்கு கடை வைக்க போறோம்ல.
அப்ப வாங்கப்பா, நீ கடையில போய் குடிக்கிறாங்க பாரு.
ஏமா எறும்பா ஏறல இருக்குன்னு தெரியல, அங்க கடிச்சிட்டு இருக்கு.
எங்க அடிக்க அங்கேயா?
பேண்டுக்குள்ளவே எடுத்துட்டு இருக்கு.
சொரிஞ்சு விடுங்க டப்புன்ட்டு அவனுக்கு.
ஒண்ணு இல்லடா, நீ பொன்ராஜி பேண்ட கழட்டி போட்டுரு, நான் அதை மறைச்சிடுறேன், பிளர் பண்ணிடுறேன்.
நீ ஏழு அது வீடியெல்லாம் எத்தனை நிமிஷம் இருக்கா?
பிளர்ரு பிளர்ரு.
எத்தனை நிமிஷம் ஓட விட்டு பாத்துக்க.
அதான் கொஞ்சம் பெரிய கஷ்டமா இருக்கு.
நிறைய உள்ள வரும்.
இது
ஏன்னா இப்ப 20 நிமிஷம் வீடியோ முடிச்சாலும் அதை நான் 20 நிமிஷம் 3 டைம் ப்ளே பண்ணணும். ஒரு மணி நேரம் உட்காந்து அதே பார்க்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு.
ஒண்ணுதான் வாய்க்கு வரதான் சடக்கு
கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு.
சும்மா அது
மாதுளை வந்து இப்படி பாட்டில் தட்டுதான் மேல ரெண்டு
சரி, ஒயிட் எடு, ஒயிட் எடு கொஞ்சம்.
கோட்டுரு மாதிரி அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ்.
ஒரு கப்ல தண்ணி கொட்டு
தண்ணி
போல
ஓரட்டோல
கப்பங்க இருக்கு.
போல
என்ன அவன்
விஸ்வா நீ போ.
இங்க இருக்கிற
போன
கப்புக்கு நான் எங்க போவேன்?
சின்ன பையன் தான், அதுலதான் கப்பு இருக்கு.
எவ்வளவு இருக்குமா?
எல்லாம் எல்லாம் இருப்பா.
எடுத்தா ஈச்சே
150 400.
என்ன தொட்டிக்குள்ள ஒரு தண்ணிட்ட படக்கலாம்
130 தாண்டி முடியாது.
எப்படி அசரே மடையாங்களா அப்படி அவன் பாட்டுங்க இப்படி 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 ஏறி
இருக்கும்.
நாங்க பேசிட்டு இருக்கோம் கூடையோட நடுவுல வராது.
வேம்தானே வேம்தானே தொட்டிக்குள்ள தண்ணி பாட்டில் இருக்கா ஜில்லுன்னு இருக்கும்ல.
பாண்டி கண்ணா இப்படி ஆயிட்டு அவங்க அன்னைக்கு
என்னைக்கு
கொஞ்சம் கூலிங்கா இருக்கு.
அவனு இதாவதாங்க நேத்தனை நீ அப்படி இல்லைங்க இப்படி அப்படி இப்படி இப்படி இந்த பொண்ணு ஏசுவான் கிட்டத்த போட்டா ராஜேஷ.
நேத்தும் நம்ம ஊரு. அதான்.
எப்ப சொன்ன?
இப்ப நீனே போடுதிய
அது போடுறத ஒண்ணு அவன் ஏன்
ஒண்ணு ஒண்ணா போடுதா இந்த வீடியோ.
உனக்கு ஒரு நியாயம், அவனுக்கு ஒரு நியாயம்.
நியாயம்னா ஒன்னா இருக்கணும்.
ஒரு 10 20 வாரத்துல ஒரு கடை பிரச்சனை இல்லப்பா.
சீக்கிரம் முடிங்களா? ஐஸ் கட்டி மாதிரிலே உடைச்சு போடும்.
10 வாரத்துல கடை இருந்தாலும் என்ன தெரியும்?
அந்த ஐஸ் கட்டி தண்ணி அங்க வெளியே
ஐஸ் கட்டி எங்க இருக்கு?
சரி சொன்னா கேட்க மாட்டேங்க, அவன் வாயில வசம் தான் தடவணும்.
அது உருகி வெள்ளையாயிட்டு இப்படி மடக்கி விட்டாங்களே.
இல்ல ரெட் கலர்ல இருக்கு.
அதை உடைக்காதல.
இதெல்லாம் உடைக்க சொன்னாங்கப்பா, வெயிட்
வெயில் என்னடி
வெள்ளை கவிக்குமா?
பண்ணு. மாதள் பழத்தை உடைச்சிடலாமா எப்படி?
ஆமா, அதை வந்து நேக்க உடைக்கணும். அந்த கடையில உடைப்பான்ல, மேல ஒரு தட்டு கீழே ஒரு தட்டு.
நீ அக்கா உடைச்சு உள்ள போடணும்.
அப்ப கண்டிப்பா உடச்சிட மாட்டான். என்னதான் நான் உடையேன் எக்ஸ்பீரியன்ஸ். நான் நிறைய யூடியூப் வீடியோ பார்ப்பேன்.
அவங்க வாட்டர் விட்டாச்சு மாவிச்சு.
என்னம்மா
இப்படி உடைச்சா நாளைக்கு உடைச்சிடலாம்.
எப்படி
இப்படி உடைச்சா நாளைக்கு உடைச்சிடலாம்.
அது உள்ள அப்படின்னா இதாயிரும்ல.
அதை தட்டி உடைக்கணும்.
அது வெட்டிட்டு தட்டுவோம்ல மேல.
கத்தி இருக்கல,
கத்திட்டு வரலையே.
யா
தக்காளி பழத்தை வெட்டின மாதிரி.
பிளான் மாட்டேன் ஃபர்ஸ்ட்.
என்ன உடைச்சிட்டேன்.
அந்த பாதி ரங்கு வெளியே விட்டேன்.
காலைல ஸ்பூன் எடுக்கிறதுக்கா
சரி ஏழு மாதுளை ஃபர்ஸ்ட் உள்ள போடுங்க, அதை எடுக்கும்ல. இந்த கை
பேசாம இருங்க.
இந்த போடுறா.
திரு, கை நீ கை திரு.
யார் அது?
மாதிரி அப்படிதான். நம்ம இந்த சார்ஜ்
அந்த ஸ்பூனை வச்சு இப்படி தட்டணும்ல, அழகா விழும்.
அருவா பழமா இருப்பா. பச்சமோ கை போச்சு.
தட்டுங்க இத.
என்னத்த மாதிரி அது பூரா இல்ல.
இந்த கையை உள்ள அங்கேயுமே கொண்டு விடாங்களா, ஒரே மாதிரி சைடா விடுங்க.
ஒரு சும்மா எல்லாரும் உடாங்க.
இப்ப போடு. இது வந்து இப்ப நம்ம என்ன ஜூஸ்?
ஓஹோ புள்ளை புள்ளை
நொங்கு மாதுளை ஜூஸ்.
அது இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் ஒன்று போறான் தெரியுமா?
புள்ளை எனக்கா
ஃப்ரெஷ் ஜூஸ் ஒன்று போடாமல வெள்ளை இருக்கும் தெரியுமா?
இது இப்படி இல்ல, இதை எப்படி மாத்தி ஸ்பூனை வச்சு அடி.
அடிச்சாச்சா போனு?
இப்ப அது அதிகம் வீட்டுக்கு வந்து அடுத்து
இப்பதான் பார்க்க கலர்ஃபுல்லா அருமையா இருக்கு.
காதை கட்டி ரெண்டு இருப்பு விடுவாரு.
ஆஹா வாய்ப்பே இல்லையே அடிக்காத.
உனக்கு சோறும் போட்டு ஜம்மு. ஏ அது வீரல் தெரியும்.
வாங்கினேன்.
கையை தர இல்லம்மா.
ஆனா மைக்கு தெரியுமா அதுக்கா?
மாட்டை விடுங்க.
இங்கதான் இருக்கு.
அது ஏதோ பஞ்சாமிர்தம் மாதிரி ஆயிட்டுல.
அவ்வளவுதான், பஞ்சாங்கம் இருந்ததான்.
அது வந்து வாழைப்பழம் பஞ்சாமிர்தம் டைட்டில் கொடுத்துரும்.
நொங்கு பஞ்சாமிர்தமா? ஆம்பளை யாருமே இது வரைக்கும் ரெடி பண்ணிருக்க மாட்டாங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் இருக்கா?
அத
அது
அதுக்கு வேணா
காய் தான்
பக்குவமாயிரும்.
ஆனா இப்ப எண்ணெயெல்லாம் பறிச்சு எண்ணெயை தண்ணி உள்ள ஊத்தி டேஸ்ட் செம்மையா இருக்கும்ல.
ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும்ல. தோட்டத்துக்காரர் வந்து
உங்க உங்க மரத்துல பறிப்பேன்.
பிஞ்சு நம்ம இருக்கு. மேல இம்மேல போடணும்.
சரி எழுச்சி போட தெரியுமா?
தண்ணி இந்தா சர்பத்.
இங்க தூக்கி போட்டேன், ரெண்டு தூக்கி போட்டேன்.
அது நன்னாரி கொஞ்சம் வச்சுக்காங்க, அழுத்தி ஊத்தி விட்டுருவாங்க.
ரெண்டையும் புளிஞ்சு ஊத்தி
எழுச்சி பழத்த கடை வந்து காய் தண்டாங்க. நாங்க என்ன போச்சு.
என்ன கடையில
கடையில இல்ல, ஆட்டை போட்டது.
களவாண்டது பாரு, அவள் பக்குவமா சொல்றது.
கலாங்களா?
அதுவும் உள்ள கிடக்கு.
இந்தா
ஆட்டை போட்டதை ஒழுங்காவும் போட மாட்டேங்காங்க.
ஏன்னா குழவி கொட்டி விட்டு.
புளிஞ்சிருமா?
குழவில நாலு முள்ளு இருக்கும்ல, அது கொட்டிட்டுப்பா.
ஏன்னா இல்ல, இல்ல உண்மையா குழவி ஒண்ணு இந்த உடம்பு முடியல.
இப்ப எண்ணெய் போட்டு போனா கரெக்டா பறிச்சிருப்பேன்.
அது ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன் தெரியுமா, ஒழுங்கா ஆட்டை போட கூட தெரியலங்கம்மா.
எத்தனை ஆட்டை போட்டிருக்கோம், பழத்தா இருக்கு.
அந்த மாதிரி தான்
ஆனா எத்தனை அணு கிடந்தா ரெண்டு அணு நாங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு இருக்கு.
விவரம் தெரியல.
நான் பார்த்தேன், அவள் முத்தையில் நின்னுட்டு இருந்தான்.
இந்தா அபி.
இது எப்படி எலுமிச்சம்பழம் சொல்ல?
இந்த ஸ்பூனை கையில
அழுகுனதா?
எழுச்சி காய்ஞ்சிரு பழம் சொல்லாத.
நல்லதுல.
பழம்
என்ன இந்த கரை பிடிக்குமே.
காரம் நல்லது.
சாவு கரை பிடிச்சேன்.
அப்ப நீ தான் வேலைக்கு போறியாடி?
ஏய் எழுச்சி கரை பிடிக்காத.
இன்னும் 2 நாள்ல இன்னும் 3 பேண்ட் வாங்குவ.
அட எதுக்கு கேள்வி கூட ஆவாங்க.
ஆமா, ஏழை ஒரு சோப்புல 100 எலுமிச்சம்பழம் சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு அதான் கரையை எடுக்கும்.
பாருங்க
எப்படி கரை பிடிக்கும்?
அதான் பக்குவம்ல.
இந்தா இது தின்னு,
சோப்புல
இந்தா.
தின்னுல வாய்க்குள்ள போட்டு ஜம்முன்னு இருக்கும்.
தயிர்டா. வாய வாய.
கையோட
அப்ப வாழைக்காய் தான் கரை பிடிக்குமோ?
ஆமா, கண்ணுல தெரியல.
ஏதோ ஒண்ணு கரை பிடிக்குமாங்க, என்ன கரைன்னு தெரியல.
அது போதும். இந்த ஐஸ் கட்டில போடுங்களேன்.
முடிஞ்சு மக்களே.
அது ஐஸ் தண்ணி
ஐஸ் கிட்ட எங்க இருக்கு?
மக்களே ஐஸ்கிரீம் சொன்னான்ல.
ஐஸ் கட்டி இருக்கு. இந்த மண்பானைக்குள்ள கொஞ்சம் இருக்கு.
பட்
எங்க ஐஸ் கிட்ட இல்ல?
ஃபைனலி தண்ணி
இதான் ஐஸ்கிரீம் வந்தாங்க.
இது வயிறுக்கெல்லாம் ஆயிட்டு போடுங்க.
கிளாஸ் முக்கியம், தண்ணி பிடிச்சிக்கணும். அம்மா தண்ணி வரும்.
இப்படி பாருங்க,
இல்ல ஒரு அறுவை எடுத்தா உடைச்சு போடும், உடைச்சு போடும்ல அந்த அறுவை எடுல
எப்படி பாருங்க, பாருங்க ஐஸ்கிரீம்.
கிளாஸ் கொண்டாட
சரி, நான் எடுத்துக்கிட்டேன்.
ஓவரா குளிர், நான் கீழே போட்டுருவோம்னே.
இவன் என் பானையை உடைக்க போறான். எங்க அம்மா விளக்கமா தான்
உடைக்கவா?
அது இல்ல இல்ல, நீ கொஞ்சம் கையை உள்ள விடு.
அடிக்க போற பேரு.
இப்ப போடு.
நீ இதே உடனே
உழுதுனே.
நெத்திய போட்டு வெண்ட பழக்கம்.
அப்படியே போகுது.
அங்க வா.
என்னல ஒரு ஐஸ் கட்டி மொத்தத்தை வெளியே தெறிக்க வச்சுட்டான்.
ஜில்லுன்னு இருக்கு. வேற உள்ளதான் ஏன்டா விழுந்துருக்க?
அப்படி போடாதே.
சுத்தி பாரு.
கை கூலிங் ஆகுது, சீக்கிரம் பிடிங்க.
போதும் போதும் போதும்.
இந்தாங்க, போடுங்க பாண்டியன்.
சும்மா போடம்பா ஒண்ணும் செய்யாது.
பாபு இல்ல, பாபு இருந்தாம்னா ஒண்ணு.
நான் பாபு போவே இல்லையே.
பாபு இல்ல, பாபு இருந்தா நீ திறந்து.
பாபு மண்டோட.
நானே ஊத்துக்கடா.
அது எனக்கு கருப்பு கலர்ல இருந்தது ஐஸ் கட்டி தான் அப்படி தெரியுதோ?
ஜூஸ் போட ஊத்த ஊத்து ஊத்து ஊத்து.
அவன் அம்மா கேட்டுச்சு. சுத்தி ஊத்துல சங்கரபாண்டி.
நான் கலக்கிட்டு இருக்கும்ல கொஞ்சம் கையில வச்சிடாத, வேற எறும்பு கடிக்கும்.
ஊத்து பிள்ளை.
1 2 3 4 5 போதும்.
அவன் வந்து அளவா தருவான், கடைக்காரன் அளவா ஊத்துவான், நம்ம அளவே இல்லை.
நீ எவ்வளவு கூட இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கா போதுமா இது?
அலங்க அலங்க அலங்க, கலர் வரட்டு கலர் வரட்டு. 1 2 3 4 5.
ரத்தம் குடுக்கல பத்தி ரத்தம் வரணும். 3 4 5
போதும்.
5.5
இது அதை மூடி தெரியல.
ரைட்.
பக்கமா 5 ஊத்துறியா? முதல்ல 5, இப்போ ஒரு 5, 10, 10.5.
10, அப்புறம் கணக்கெல்லாம் மூத்துனது ஒரு 5, 15. கரெக்டா 15.
தானம் கிடையாது.
கணக்கெல்லாம் ஊத்துனா கணக்கோட போச்சு, அது முடிஞ்சது.
அப்ப கணக்கு இல்லாத இது.
சரி மக்களை இப்ப பட்டான்னு பார்த்தாங்க. யார் அடிக்க போறா?
அப்படியே எடுத்து குடிச்சிடறேன்.
பொண்ணு நீ தண்ணி குடிக்கணுமா? மெசேஜ் வருது.
எதுக்கு?
தண்ணி குடின்னு மெசேஜ் வருது.
அந்த அந்த அவங்களா இல்ல, மொபைல் மொபைல்
இல்ல ஏதோ ரிமைண்டர்ல போட்டு.
எப்பா வேற லெவல்.
நல்லா இருக்குலா?
வேற லெவல்.
எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொடுங்க.
நல்லா பக்குவமா இருக்கு. இன்னைக்கு
கையை உள்ள விட்டு அள்ளிடாதீங்களா?
அடிச்சு விடுவேன்.
கொஞ்சம் விட்டா உள்ள சட்டிக்குள்ள இறங்கி உட்காந்துருவான் போல.
அவ்வளவுதான் போதும்.
என்ன தெரியுமா சொல்லுவா?
ஐஸ் தண்ணி ஊத்தல பாரு.
இல்ல ஐஸ் தண்ணி ஊத்தல,
இன்னும் வேண்டாம், இதுவே நல்லா இருக்கா?
இல்ல நல்லா இருக்கு,
கொஞ்சம் ஊத்தும்ல.
ஐஸ் தண்ணி ஊத்த வேண்டாம்ல.
அப்ப நான் குடிக்க.
ஊத்தணுமே.
நல்லா இருக்குண்ணே. கேமராமேன்
ஜல்தி பக்கஸ்.
கூட ஒரு எலுமிச்சம்பழம் ஊத்துனா இன்னும் நல்லா இருக்குங்க.
இது ஐஸ் தண்ணி மாதிரியே இல்ல, நார்மல் தண்ணியா மாறிட்டு, சப்பு தண்ணியா ஆயிட்டு.
அதான் ஜூஸ் தரேன்.
கிறுக்கு
பைத்தியக்கார பையன்.
இல்ல அது இப்படி இல்ல, இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் இருக்க.
சட்டை போட்டு பையன்.
சரி வரட்டா.
நானும் வரேன் பின்னாடி.
அலே எங்க வீட்டுல ஒரு 2 செம்பு கொடுத்துட்டு போயிரு. ஆமா
கரணி ஆங்கில நான் பாரி தரணும்.
அப்படியே கீழே விழுந்துடணுமா?
அதோட அவ்வளவுதானே. பாண்டியங்க தான்
அடிச்சே
ஏலே நீ பட்டை செஞ்சாருங்க பானை காலி ஆயிரும்.
இங்க ஒரு ஒருத்தன் 4 4 ஸ்பூன் குடிச்சிட்டு கிடக்கான்.
பூணு பூனா
என்ன
எப்ப உங்களே மாதிரியா நீங்களா நொங்கு ஊத்தியே அடிக்கிய.
எங்க தூக்கி ஸ்லாப்ல தூக்கி வச்சிருமா?
செல்லாதே மாதிரி பேசுறாங்களா?
என்ன போட்டு விட்டுருவேன்.
ஆமா, அந்த கேட்பாங்க.
நான் போட்டு விட்டுருவேன். நான் போட்டு விட்டுறேன்.
அந்த இடத்துல கேட்பாங்க.
கண்டிப்பா நான் சொல்லியும்
ஓலை பக்குவமான ஓலை ஊத்துவா.
நான் அதே சொல்ல சொல்லிடும்ல.
வெட்டு விடுறா.
நீங்க அதே இடத்துல பக்கத்துல இருந்தேன்.
இந்த சைட்ல உள்ள இதையும் வெட்டி விட்டுரு. அப்படி அழகா எடுத்துக்கோ.
அறிவாய் அறிவாய்
மக்கா கொஞ்சம் பொறுமையா விட்டு கை காலுக்கு வந்துடான்.
அதான் கை காலுக்கு எப்படி வரும்? கால் கை தானே வரும்.
அறிவழியா
மொத்தம் எத்தனை பட்டை?
இங்க மண்ணு.
இங்க மண்ணு தெறிக்குதுப்பா.
கரெக்டா இருக்கான் பாரு.
மொத்தம் எத்தனை பட்டை வேணும்?
அது ஒரு 2 4 6
1 2
ஏன்னா ஓலைய ரெண்டும் கீழே
7 8 8 பட்டை.
8.
8 பேர்.
பின்னாடி ஆள் இருக்குப்பா பாத்து.
பெரிய பட்டையா பிடிக்கணும் இன்னைக்கு.
ஆமா,
பட்டை எங்களுக்கு செய்ய தெரியாது. யாராவது செய்ய தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
அதான்
எப்படி மடிக்கணும்?
செய்ய தெரியாதுக்கு அந்த செய்ய போயிருவாங்க.
அப்படியா?
ஏல ஏல ஒரு இடத்துல நில்லு.
தவறான விஷயங்களா?
நான் லைட்.
நொங்கு திங்க கூப்பிடுகிற ராசா. கடு காட்டுல நடக்குது சரி.
பட்டை ரெடி.
ஒரு பட்டை ரெடி. இங்க வந்து செய்ய தெரியலன்னு எதுவும் பண்ணாம இருக்கான்.
பட்டைனா இது நெத்தியில போடுறது பட்டை இல்ல, நம்ம பழைய காலத்து
எல்லாத்தையும் அங்க நொங்கு சர்பத்துல ஊத்துறான்.
பாரம்பரியமா வச்சு குடிச்சிட்டு வர்றது.
தட்டு.
பாருங்க ஜம்முன்னு இருக்குங்க, ஓட்டே இல்ல.
தம்பி அப்படி போவோம்.
எங்க தூசி விழுகுற
தூசி உழுதுல.
ஆமா, இந்த பழைய காலத்துல இதுதான் தட்டு அவங்களுக்கு.
ஆமா,
இதுல தானே கஞ்சி
அதான்
கஞ்சி சூப்பரா இருக்கும்.
சோறு.
பயணி நம்ம அனைவரும் பயணி குடிச்ச வீடியோ பாத்தீங்களா? அந்த இது வீடியோ பார்க்காதவங்க பாத்தியா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, வர விஷயம் வரணும். பாத்தாங்கன்னா
எப்படி முன்னால போய் பாத்துருவாங்க.
பக்கமா கமாண்டு.
ஆமா, மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
முன்னால
கமெண்ட் பண்ணுங்க, இவங்களா லூசா இல்ல லூசு மாதிரி நடிக்காங்களா?
நடிக்கிறாங்களா?
ஆமா, வாய் இல்லாம சோறு திங்க முடியாதுல்ல, வாழ முடியாதுல்ல, வாய் இல்லாம சாப்பிட
எனக்கு பீஸே அபி, எனக்கு பீஸே எப்படியாம சொன்னாரு ஒரு ஆளு. வாய் இல்லாம சாப்பாடு
ஒரு வாரம் போதும்பா.
முடியாதுல்ல.
சொல்றதுல கேட்க மாட்டேன்ட்டான். ரெண்டு வாரம் ரெண்டு வாரம்ட்டான்.
யாரு?
இந்த ஓலையை போய் பைபாஸ்ல போட்டு வித்தா கொல்கட்டை சேர்த்து எடுத்துட்டு போவாங்க.
அதான்
இப்பமா
இப்ப சீசன்ல
அது இது கார்த்திகை மாசம் எந்த மாசம்?
அங்கே ஏறு ஓட்டை ஏழு ஓட்டை.
இது வைகாசி புரட்டாசி.
சவத்துக்கு கேவலத்துக்கு வர முடியுது.
ஏன்னா ஈக்கிறது எப்படின்னு
இப்பதான் ஒருத்தன் கத்துட்டு இருக்கான்.
எப்படின்னு
இதை சுத்துல
இந்த இதுல ஒரு இது அந்த கரை ஒண்ணு இந்த
சுத்து
எங்களுக்கே தெரியாது, நாங்க வச்சுட்டு இருக்கோம்.
என்ன இதுல இது என்ன இதுல
எப்படி வந்து கேட்க வந்து
ஆனா தான் முடிஞ்சு,
ஆடா போங்க.
வாட்டை விட்டு பாருங்க.
சரி, ஏன்டா கேட்க தெரியாது கேட்ட நீ.
நான் முடிஞ்சு. பட்டை இதுக்கு மேல எங்க நல்லா செய்ய.
இது ஒரு பட்டையா?
அதான் அருணாச்சலத்துக்கு ஒரு பட்டை அவனே ரெடி பண்ணிட்டான்.
இன்னும் நல்ல பட்டையை பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய பட்டையா பாருங்க, ஓட்டை இல்லாம.
அதே மாதிரி எத்தனை வந்துட்டு? 1 2 3 4 5 வந்துட்டு இன்னும் 3. இந்த ஓலை நல்ல பட்டை பார்க்க நல்லா இருக்குல்ல?
காலைல கொண்டு போன பயணி கொண்டாந்து இதுல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கண்ணே.
பார்க்க பட்டை பார்க்க சூப்பரா இருக்கு.
என்ன காலைல கொண்டு போன பயணி கொண்டாந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ண சொல்லுங்க.
ஓட தெரியும் காமி வரேன். கால் பண்ணியா?
இப்ப காட்டு, அங்க போயிருக்கேன் சொல்லு.
அந்த பையனை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க மாணிக்கத்துக்கு. ஓவரா துடிக்கான் பையன். காலை பயணி உனக்கு இருக்குடா. காலை பயணி
அடே மொத்தம் 7 பட்டை போதும்டா. கேமராமேனுக்கு வேண்டாம், அவன் நம்ம குடிச்ச மாதிரி மிச்சம் இருக்க பட்டையிலே குடிச்சுக்கிடுவான்.
அவன் என்னோட பட்டையில குடிப்பாங்களே.
அதான கேமராமேன் வாழ்க்கை.
ஆமா
வாழ்க்கையே அதான்.
வீடியோல வர மாட்டாங்க. ஆனா எதுக்கு வீடியோ ட்ரெண்ட் ஆகுதுன்னா அவரால ட்ரெண்ட் ஆகுது.
ஆமா,
ஏன்னா வீடியோ எடுத்து
ஆனா யாருக்கு தெரிய மாட்டேங்குது கேமராமேன்.
பக்குவமா வீடியோ எடுப்பாரு.
ஆனா கேமராமேன் எல்லாரும் இது பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஆனா எங்களுக்கு தான் தெரியும் எங்க கேமராமேன் எப்படின்னு. ஒண்ணுமே எடுக்க மாட்டான்.
பொக்கு பிளேயரா.
அது எப்படின்னா ஆன் பண்ணும்போது கட் பண்ணிடுவான்.
கேட்டா எடுத்தாச்சும் அப்படிதானே.
நம்ம செக் பண்ணணும், செக் பண்ணலாம், அவ்வளவுதான், வீடியோ கேன்சல்,
முடிஞ்சு.
இதே வீடியோ ஆன் பண்ண இப்படி இப்படி, இதே வீடியோ கட் பண்ண அப்படி அப்படி.
அவ்வளவுதான் முடிஞ்சா.
அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா சொல்லுவா? மொபைல் சரியில்லைம்பா.
போன் ஸ்டக் ஆகி வருது.
ஆனா போன் தரமான போனுங்க, 48,000க்கு வாங்கிருக்கு. நம்ம சேனல்ல சொல்லி தந்தா 20.
20 ரூபா.
நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணா 10.
இல்ல இல்ல அப்பெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்டே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தா 10.
எங்க செல்ஃபி 0 இருக்கு.
பொண்ணு ஃபர்ஸ்டே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தா 10, சேனல் வீடியோ பார்த்தா 20, பார்க்காம வந்தா 50.
எங்க கூட எங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பர் செட் பண்ணா 3.
ஃப்ரீ ஃப்ரீ. யாரும் பண்ணிருக்காங்க?
அதுல ஊத்தி யாருக்கு ஃபர்ஸ்ட் ஊத்த போறா?
ஊத்துருவா.
அது இருமத்த ஒரு ஆங்கிள் கரெக்டா இருக்கும்.
அருமையா நான் பண்ணதுல இதான் சூப்பர் நினைக்கிறேன்.
எனக்கு இந்த தெருகார வேற வேணும், நிறைய தரணும்.
என்ன என்ன என்ன
போதும் போதும்.
ஏழு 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 இங்க ஓட்ட வரேன், கூடி ரெண்டாயிரம் ஒண்ணு வரேன்.
குடி குடி அப்ப குடி.
எனக்கு வாட்டர் இருக்கு. வாட்டர் பத்தியா ஃப்ரெண்ட்ஸ்?
அது ஏறி ஏறு, அப்படி ஊத்து. ஏழு நீ அப்படி அங்க போய் ஊத்து. இப்போ
அருமையா பண்றது அவன் ஈஸியா வரல.
எலுமிச்சம்பழம் சேர்த்தா சூப்பரா இருக்கும்.
எலுமிச்சம்பழம் சேர்க்க சொன்னதே நாங்க தான்.
ஐடியா வந்து ஏன் நீயா
போமா?
நொங்க பதநீர் குடிக்கலாமா?
ஜம்முன் இருக்கும்.
வர ஓட்டப்பட வந்து ஏமாத்திட்டாங்க என்னைய.
அடிக்கவே ஜம்முன் இருக்கும். அப்புறம் குடிச்சோம்னு வச்சுக்கோங்க.
அது மாதுளை போட்டாதான் நல்லா இருக்குமா?
ம்.
மாதுளை வந்து இந்த சஸ்லி ஏதோ பேர் உள்ள
ஏழு சோறு அள்ளி திங்கிற மாதிரி தான் திங்க நினைக்கிறேன்.
இல்ல கையில ஹெல்ப் பண்ணான்.
ம்.
உண்மையா நீங்க நொங்கு சர்பத்து ரெடி பண்றீங்கன்னா எலுமிச்சம்பழம் மாதுளை போடுங்க, சூப்பரா இருக்கு.
மாதுளை போடுவாங்க.
முக்கியமா நொங்க போடுங்க. எவ்வளவு அவங்க போன்ல ஒரு புது போன்
உழைப்பாளி.
ஓ
இது பஞ்சாமிர்தம் தானே?
ஆமா, ஒண்ணு இன்னொன்னு பார்க்க கொஞ்சம் லைட்டா பஞ்சாமிர்தம் மாதிரி தான் இருக்கு மாதுளை போட்டனால.
யாரு
ஆனா நல்லா இருக்கு.
சொல்ல
நாங்க இது பக்கம் டேஸ்ட் வரணும்.
நீங்க எதிர்பார்க்க பண்ணீங்க பண்ணி பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு.
நான்
பண்ணவே அருமையான இதுதான்.
உண்மையை சொல்லாதான் பொய் சொல்லான்னு தெரியும். பண்ணி பாத்துங்க.
பண்ணி பார்க்காதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்க நொங்கு சர்பத்.
நல்ல போறியா?
சரியா?
அப்புறம் நான் பண்ணி பார்த்தேன், கருப்பு பண்ணி பார்த்தேன், வெள்ளை பண்ணி.
அப்புறம் கமெண்ட் சொல்லிட்டு நீங்க.
ஆமா,
எங்க நம்பு
ஆப்பிள்லாம் பதமான ஆப்பிளா பார்த்து வாங்க.
ஓட்டாக்கள் தேங்கிறாங்க.
அப்புறம் எங்கிட்ட சொல்லக்கூடாது. நொங்கு நீங்களே பனைமரத்துல ஏறி வெட்டி குடிச்சீங்கன்னா அது இன்னும் டேஸ்டா இருக்கும்.
எங்க ஓட்டம்?
ஏன் தெரியுமா? அது
என்ன என்ன
நம்ம கேமரா பாருங்க.
வந்து எப்படி
கேமராக்காக இது கொஞ்சம்
என்ன
ஏன்னா இங்க நிறைய இருக்கும்னா
என்ன என்ன
சர்பத்தா நாங்க இல்ல, நாங்கெல்லாம் சர்பத்தே கிடையாது.
சர்பத்தே கிடையாது.
ஆறு ஏரியா நாங்க. அது என்ன, இது என்ன சர்பத்து?
நொங்கு சர்பத்து
பஞ்சாமிர்தம் சர்பத்து.
நொங்கு பஞ்சாமிர்தம் சர்பத்து.
பஞ்சாமிர்தம்
மூணு மிக்சிங்கண்ணா.
பஞ்சாமிர்தம் நொங்கு சர்பத்து.
இவன் தான் நம்ம கேமராமேன்.
கேமராமேன் கேமராமேனை காட்டுங்க.
இதான்
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, காட்டி.
தற்கொலை தானே சொல்ல வந்தேன்.
சரி விடுங்க.
தயவு செய்து கேமராமேன பேச சொல்லாங்க.
இப்போ உங்க எவ்வளவு டிபி வருதுன்னு பாருங்க. தள்ளி இருக்காரு.
காசு சவுடாயிரும்.
பைக் என்கிட்ட இல்ல பாத்துக்கா.
ஏமா இந்த குடிக்கவே அள்ளிதுங்கவா.
நிறைய ஜாலிட்டா போனக்கு அடி அடி அடி.
அவளை அப்படியே தட்டிட்டே இரு தலைவர். அடிக்கடா அடி.
சல் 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 இப்படி
அள்ளிதுங்க குடிக்க சொல்றாங்க.
அண்டா காலியா சாமி?
ம்.
எங்க நாடா இருக்கு.
மே மே மேய்ஞ்சு விட்டாண்டு. மே மே மேய்ஞ்சு விட்டாண்டு.
அந்த பொண்ணு மேல
ஒரு பெயிண்டரு
இது வந்து ஜூஸ் தெரியுமா? அதை சோறு அள்ளி திங்கிற மாதிரி தின்னா.
பெயிண்டரு லோடரு. நம்ம யாரு?
லோடு.
நம்ம வந்து வீட்டுல வெட்டியா இருக்க வீட்டு.
ஆல்ரவுண்டர்.
வீட்டுல கிடக்குற வெட்டி பையன்.
நாங்க வந்து இந்த ஃப்ரீ ஃபயர் தற்கொலைங்க.